தங்கப்பூவே ஒரு தேவதை வந்தது என் வழிதானே.
ஹை அப்பா, இந்த வீடு சூப்பரா இருக்கு. பாப்பாக்கு பிடிச்ச மாதிரியே பிங்க் கலர் வீடு. இது எப்படிப்பா கட்டினீங்க?
அம்மோ, இது அப்பா கட்டலடா, கடையில இருந்து வாங்கினது. நீ தானே நேத்து குட்டி வீடு வேணும்னு கேட்ட, அதுக்காக தான் அப்பா வாங்கிட்டு வந்தேன். உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா?
ம், பாப்பாக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, சூப்பரா இருக்கு. பாப்பா இனிமே இந்த வீட்டுல தான் சாச்சி தூக்குவ, மம்மி செய்வ, அப்புறம் அம்மா மாதிரி வீட்டுல தொடச்சி பாத்திரம் எல்லாம் கழுகுவ.
ஆ சரிடாமோ, பாப்பா வீடு வேணும்னு கேட்டதுனால தானே அப்பா உடனே வீடு வாங்கி கொடுத்தேன். இனிமே நைட்ல எல்லாம் வெளியே போய் உட்காந்தெல்லாம் விளையாடக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ளேயே சமத்தா விளையாடணும், சரியா?
ஆ சரிப்பா. பாப்பா இனி வெளியெல்லாம் போவே மாட்டேன். பாப்பாக்கு இந்த வீடு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீட்டுக்குள்ளேயே தான் விளையாடுவேன். இது பாப்பாவோட வீடு, பாப்பா பத்திரமா பாத்துக்குவா.
ஆமா ஆமா, எவ்வளவு நாளைக்குன்னு தெரியல, ஒரு நாளோ ரெண்டு நாளோ, அதுக்கப்புறம் இந்த வீடெல்லாம் எங்கேயாவது மூலையில கிடக்கும். எங்க அவ தான் ஏதோ விளையாட்டுக்கு வீடு வேணும்னு கேக்குறானா, நீங்களும் உடனே வாங்கி கொடுத்துருக்கீங்க. இப்ப எதுக்குங்க காசு செலவு பண்ணி இந்த வீடெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
ஏ, இதுல என்ன செலவு? என்னமோ லட்சக்கணக்குல போட்டு உண்மையான வீடு வாங்கின மாதிரி பேசுற. அவளுக்கு பாவம் விளையாடுறதுக்கு வீடு வேணும்னு கேட்டா சரின்னு வாங்கி கொடுத்தேன். இதுல என்ன பெரிய செலவு இருக்கு? அப்புறம் இந்த ஐநூறு ஆயிரம் இதெல்லாம் பார்த்துட்டு குழந்தைக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்காம இருக்க முடியுமா? இதை வாங்கி கொடுத்தது அவளுக்கு எவ்வளவு சந்தோஷம் பத்தியா? இனிமே சமத்தா உன்னை தொல்லை பண்ணாம இந்த வீட்டுக்குள்ளேயே விளையாடுவா பாரு.
ஐயோ, அப்படியே என்ன தொல்லை பண்ணாம இந்த வீட்டுக்குள்ளேயே விளையாடிட்டாலும் இந்த வீடு நீங்க வாங்கினதே எனக்கு பெரிய தொல்லை தான். ஏற்கனவே வீட்டுல இவங்களுடைய விளையாட்டு பொருளெல்லாம் கூட்டும் போதும் துடைக்கும் போதும் எனக்கு அதெல்லாம் எடுத்து வச்சே போதும் போதும்னு ஆகுது. பத்தாததுக்கு இப்ப இந்த வீடு வேற வாங்கியிருக்கீங்க. இது இன்னொரு ஒரு நாளைக்கு தான் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் இதுலயும் தேவையில்லாத பொருளெல்லாம் கொண்டு போட்டு சாப்பிடுற பொருளெல்லாம் கொட்டி இதை ஒரு வழி பண்ணி வைக்க போறாங்க. அப்புறம் இதை க்ளீன் பண்றதே எனக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா வேலை.
அம்மா, இது வீட்டு நீங்க ஒண்ணும் க்ளீன் பண்ண வேண்டாம். இது பாப்பா வீடு, பாப்பாவே தொட்டுக்குவா.
பாத்தியா, அதெல்லாம் அவ கிளீன் பண்ணிக்குவா, நீ எல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். அப்புறம் அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றா, வீடு வாங்கியாச்சு, அவ வச்சு விளையாடட்டும் விடு. அதுக்கு வேற அவளை திட்டிகிட்டே இருக்காத.
அவளை திட்டக்கூடாது, உங்களை தான் திட்டணும். அவ கேட்கறதுக்குள்ள இப்ப அவளுக்கு வாங்கி கொடுக்கணுமா? குழந்தைங்கன்னா எல்லாமே கேட்க தான் செய்வாங்க. அதுக்குன்னு அவங்க கேட்கறது எல்லாத்தையுமே உடனே வாங்கி கொடுத்துட்டே இருக்க முடியுமா?
எல்லாமே வாங்கி கொடுத்துட்டே இருக்க முடியாதுதான், ஆனா முடியறத வாங்கி கொடுக்கலாம்ல. அப்புறம் விளையாடுறதுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கலன்னா டிவி போன்னு இதையே பாத்துட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் பாக்குறத விட இந்த மாதிரி விளையாட்டு பொருள் வச்சு விளையாடுறது எவ்வளவோ பரவாயில்ல, அதுக்காக தான் வாங்கி கொடுத்தேன்.
சரி வாங்கிட்டீங்க, இனி என்ன சொல்றது? இத அவ பத்திரமா வச்சிருந்தா போதும்.
அதெல்லாம் பத்திரமா வச்சுக்குவா. என்னடாமோ இந்த வீட்டை பத்திரமா வச்சுக்குவல்ல?
ஆ, பத்திரமா வச்சுக்குவாப்பா. இது பாப்பாவோட வீடு இல்ல, பாப்பா பத்திரமா பாத்துக்குவா.
அட ரியா செல்லம், இங்கதான் விளையாடிட்டு இருக்கீங்களா? அம்மா எங்கடா?
அத்தை, அம்மாங்க உள்ள இருக்காங்க. அத்தை, இங்க பாத்தீங்களா? இதுதான் பாப்பாவோட புது வீடு. அப்பா வாங்கி கொடுத்தாரு. நல்லாக்கா?
ஓ, அப்பா வாங்கி கொடுத்த புது வீடா? பார்க்க ரொம்ப அழகா இருக்கே ரியா செல்லம்.
அம்மா பாருங்கம்மா, ரியா பாப்பாவோட புது வீடு பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? மாமா, எனக்கும் இந்த மாதிரி வீடு வாங்கி கொடுங்கம்மா, ப்ளீஸ் மா, ப்ளீஸ் மா.
ஏ பிங்கு, ரியா குட்டி சின்ன பிள்ளை, அதனால மாமா அவளுக்கு வீடு வாங்கி கொடுத்திருக்காரு. நீ பெரிய பிள்ளை ஆயிட்டல, இன்னும் குழந்தைங்க கிட்ட இருந்து அது இதே பார்த்துட்டு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
என்னம்மா நீங்க, குட்டி பிள்ளைங்க தான் வீடு வச்சு விளையாடணுமா? இந்த வீடு பெரிய பிள்ளைங்களும் வச்சு விளையாடலாம். நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. போங்கம்மா. மாமா பாருங்க, ரியா குட்டி என்ன கேட்டாலும் வாங்கி தராரு. நீங்க மட்டும் தான் எனக்கு ஒண்ணுமே வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. போங்க, உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஏ பிங்கு, குழந்தை மாதிரி அடம் பிடிக்காதன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். கண்ணை திற முதல்ல.
கண்ணை திறக்க மாட்டேன். நீங்க எனக்கு இந்த மாதிரி வீடு வாங்கி தரேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் கண்ணை திறப்பேன்.
திறக்காத, அப்படியே கண்ணை மூடியே நில்லு. ஆனா நான் உனக்கு வீடெல்லாம் வாங்கி தர மாட்டேன்.
அம்மா நில்லுங்கம்மா, எனக்கு இந்த மாதிரி வீடு வாங்கி கொடுங்கம்மா. பிங்குக்கா, உனக்கு இந்த மாதிரி வீடு வேணுமா? ஆமா, எனக்கு இந்த மாதிரி வீடு வேணும். ஆனா எங்க அம்மா வாங்கியே தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி பிங்குக்கா, அழுவாத, நீ வா, நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுல விளையாடலாம். ஆ சரி, எப்படியோ எங்க அம்மா எனக்கு இந்த மாதிரி வீடெல்லாம் வாங்கியே தர மாட்டாங்க. ஆனா இந்த வீட்டுல நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா விளையாடலாம். ஆ விளையாடலாம் வா. ஹை ரியா குட்டி, வீடு சூப்பரா இருக்கு. நானும் இந்த வீட்டுக்குள்ள வரட்டா? ம் வா பிங்குக்கா, நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள உட்காரலாம். ஹை ரியா குட்டி, இந்த வீட்டுக்குள்ள உட்கார ஜாலியா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள பொம்மையெல்லாம் வச்சு விளையாடலாம் வா. டேய் ஆதிக்குட்டா, உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா? நீயும் வா, நம்ம மூணு பேரும் இந்த வீட்டுக்குள்ள ஜாலியா விளையாடலாம். ஏய் ஆதிக்குட்டா, இதுடா, நீ ஒண்ணும் வீட்டுக்குள்ள வராண்டா. ஆமா, நீ வீட்டுக்குள்ள வராத. நானும் பிங்கு அக்கா தான் இந்த வீட்டுக்குள்ள விளையாடுவோம். ஒண்ணும் உன்னை சேத்த மாட்டேன் போ. ஏய் ரியா குட்டி, ஏன் அவனை சேத்த மாட்டேங்கிற? அவன் பாவம் குட்டி பையன் தானே, அவனும் வரட்டும் விடு, நம்ம மூணு பேரும் விளையாடலாம். இல்ல பிங்கு அக்கா, அவனை சேத்த மாட்டேன். ஏன்னா அவன் இந்த வீட்டுக்குள்ள வந்தா தூத்து போயிடுவான். என்னது, தூத்து போயிடுவானா? ஆமா பிங்குக்கா, வா, பாத்ரூம்ல தூத்து போக மாட்டா, அவ பேண்டிலே தூத்து போயிடுவா. அவனை நம்ம வீட்டுக்குள்ள விட்டா பாப்பாவோட வீட்டுக்குள்ள எல்லாம் தூத்து போயிடுவா. போடாடி குட்டா, நீ பாப்பா வீட்டுல தூத்து போயிடுவ, உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்த மாட்டேன். நீ போ, நீ வேற என்னாச்சும் வீட்டுக்குள்ள வாடாத. போலாடி குட்டா, நீ அழுந்தாலும் உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்த மாட்டேன். நீ போய் டயப்பர் போட்டு வா, அப்பனாதான் உன்னை சேர்த்துவேன். ஐயோ, ஆதிக்குட்டா அழுவுறான். ஆதிக்குட்டாவை அழுக வச்சா அம்மா வந்து நல்லா திட்டுவாங்க. எரியா குட்டி, அவன் பாரு பாவம்ல எப்படி அழுகுறான். அவனை கொஞ்ச நேரம் நம்ம வீட்டுக்குள்ள சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் மட்டும் விளையாடட்டும், அதுக்குள்ளலாம் அவன் சூச்சு போக மாட்டான். இல்ல பைகுகா, அவ சூச்சு போய்வா, சேத்த மாட்டான். ஐயோ, என்னடா இது கொடுமையா போச்சு. ரியா பாப்பா என்னடானா ஆதிக்குட்டனை வீட்டுக்குள்ள சேர்த்த மாட்டேன்னு சொல்றா. ஆதிக்குட்டா என்னடானா வீட்டுக்குள்ள வரேன்னு அழுகுறான். இப்ப என்ன பண்றது? அம்மா வந்தா ஆதிக்குட்டனை அட வச்சுட்டேன்னு சொல்லி என்னதான் திட்டுவாங்க. ரியா பாப்பா, அவனை பார்க்க பாவமா இருக்கு. கொஞ்ச நேரம் மட்டும் அவனை வீட்டுக்குள்ள சேர்த்திக்கலாம். அங்க பாரு, அவன் எப்படி அழறான். உன் தம்பி தானே, பார்க்க உனக்கு பாவமா இல்லையா? கொஞ்ச நேரம் சேர்த்திக்கலாம் ரியா பாப்பா. யாய் குட்டா, உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்துனா நீ வீட்டுக்குள்ள சூச்சு போய்வ. போமாட்டியா? அப்பனா உனக்கு சூச்சு வந்துச்சுன்னா நீ அக்கா கிட்ட சொல்லணும். நீ வீட்டுல சூச்சு போக கூடாது. நீ அக்கா கிட்ட சூச்சு வந்தா சொல்லுவேன்னா அக்கா உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்துவ. சொல்லு, சூச்சு வந்தா அக்கா கிட்ட சொல்லுவியா? சொல்லு. ஆ சரி, அப்பனா நீ வீட்டுக்குள்ள வா. ஆனா வீட்டுக்குள்ள வந்தப்பறம் உனக்கு சூச்சு வந்தா நீ அக்காட்ட சொல்லணும், சரியா? ஆ சரி, அப்பனா வீட்டுக்குள்ள வா. யாரிக்குட்டா, இந்த வீட்டுக்குள்ள உட்கார ஜாலியா இருக்குல்ல? அப்பாடா, ரியா குட்டி ஆதிக்குட்டனை வீட்டுக்குள்ள சேர்த்திட்டா. இதுக்கப்புறம் அம்மா வந்தாலும் நம்மள திட்ட மாட்டாங்க, நம்ம தப்பிச்சோம். ஜாலி. ரியா குட்டி, இனி நீ, நானு, ஆதிக்குட்டா மூணு பேரும் இந்த வீட்ல ஜாலியா விளையாடலாம். ஆ சரி பிங்குக்கா, விளையாடலாம். ஹே ஜாலி ஜாலி ஜாலி. ரியா குட்டி, ஆதிக்குட்டா, பிங்கு மூணு பேரும் குட்டி வீட்டுல விளையாட போறோம். Jolly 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 jolly. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க பிங்கு திரும்பவும் வந்துட்டேன். அங்க மூணு பேரும் பாப்பாவோட வீட்டுல விளையாண்டு போறோம். பாப்பாவோட வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போடுங்க. நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணப்படம் அங்க டிங்கு டிங்கு பெல்லிக்கும், அதை அமத்துங்க. அப்பனா தான் உங்களுக்கு மெசேஜ் வரும். பாப்பாவும் ஆதிக்குட்டாவும் பிங்குவும் உங்களை பார்க்க நாளைக்கு வரும். பை பை, எல்லாருக்கும் பை.